PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் சிறுபாக்கம் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அது இல்லாமல் கூட்டு கிணறு ஒன்று இருக்குது. காட்டுக்கு இரண்டு பக்கமும் மண் பாதை உள்ளது. மண் பார்த்திங்கன்னா கௌதாரி மண். தண்ணி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணீர் வசதி கூடிய நிலம்தான். இந்த நிலம் பார்த்திங்கன்னா சிறுபாக்கத்தில் அமைந்துள்ளது. மொத்த நிலம் பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் பதினஞ்சு சென்ட் உள்ளது. நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.